ஒரு காலத்தில் ஆங்கிலத்தில் பேசினா தான் அழகாகவும் அறிவாளியாகவும் பார்த்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. தமிழில் பேசினா கூட அழகாகவும் ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க. ஏன், தன்னுடைய குழந்தைகள் கூட tamil பேரை தேடி பெற்றோர்கள் அலையோ அலைகிறாங்க. அந்த அளவுக்கு tamil நிறைய மீட்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்னும் கூட ஒரே ஒரு சொல்லை மட்டும் நம்மளால் மீட்கவே முடியல. அது எந்த சொல் தெரியுமா? நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய zero என்பதற்கான tamil சொல் தான். இந்த zero வுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு பதார்த்தம் கேட்டால் என்னன்னே தெரியலையே அப்படின்னு கைவிரிக்கிறாங்க. ஒரு சிலர் சைபருங்கிறாங்க, ஒரு சிலர் பூஜ்ஜியங்கிறாங்க. ஆனால் zero வுக்கு தமிழ் சொல் என்னன்னா சுழியம். இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சுக்கலாம், ஆனாலும் அவங்க கூட இதை சுழியமாக பயன்படுத்துறதே இல்லை. தயவு செய்து இனியாவது இந்த zero வுக்கான தமிழ் சொல் சுழியத்தை அனைவரும் பயன்படுத்துவோம். தெரிஞ்சவங்க பயன்படுத்துங்க, தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்க இந்த காணொலியை பகிர்ந்து போங்க. தமிழில் மீட்கப்படாமல் உள்ள இந்த சொல்லையும் நாம் சேர்த்து மீட்டெடுப்போம். அனைவரும் இனி சுழியத்தை பயன்படுத்துவோம். நன்றி.